Kallakurichi விஷச்சாராய வழக்கில் சிபிசிஐடி விசாரணை தீவிரமடைந்திருக்கிறது. 8 பேரிடம் தற்போது சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். 5 ஆலை உரிமையாளர்கள் உள்ளிட்ட 8 பேரிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் ஹரிபிரசாத் இணைகிறார். ஹரிபிரசாத், இது தொடர்பாக யார் யாரிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க, மேலதிக விவரங்கள்.
நிச்சயமாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள இந்த விஷசாராய சம்பவத்தில் இதுவரை 58 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் இந்த வழக்கு விசாரணையானது சிபிசிஐடி போலீசாருக்கு மாற்றப்பட்ட நிலையில் சிபிசிஐடி போலீசார் தொடர்ந்து இந்த விஷசாராய விற்பனையில் ஈடுபட்ட நபர்களையும் மெத்தனால் விற்பனையில் ஈடுபட்ட நபர்களையும் கண்டுபிடித்து கைது செய்யும் நடவடிக்கையில் தீவிரம் காட்டி வருகின்றனர். இந்த நிலையில் ஏற்கனவே 14 நபர்கள் கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு கடலூர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் தொடர்ந்து மெத்தனால் சப்ளை செய்த நபர்கள் மற்றும் இவர்களுக்கு மெத்தனாலை விநியோகம் செய்த ஆலைகளின் உரிமையாளர்கள் 5 பேர், அதாவது சென்னையை சேர்ந்த பிரபல ஆலையின் உரிமையாளர்கள் 5 பேரை தற்போது சிபிசிஐடி போலீசார் கைது செய்து தொடர்ந்து தற்போது 8 பேரிடம் சிபிசிஐடி போலீசார் தங்களது விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். அவர்களின் ஆலைகளுக்கு மெத்தனால் உருவாக்க அனுமதி உள்ளதா என்பது குறித்தும் அவர்கள் யார் யாருக்கெல்லாம் மெத்தனால் விநியோகம் செய்துள்ளார்கள் என்பது குறித்தும் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் இவர்கள் வைத்துள்ள தொழிற்சாலைகளில் தற்போது மெத்தனால் உள்ளதா என்பது குறித்தும் சிபிசிஐடி போலீசார் பல்வேறு கோணங்களில் தற்போது அந்த ஆலையின் உரிமையாளர்கள் உள்ளிட்ட 8 பேரிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து இந்த விசாரணையின் முடிவில் இந்த 8 பேரில் சிலரை இன்று கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்தில் சிபிசிஐடி போலீசார் ஆஜர்படுத்த உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் முதலாவதாக சிபிசிஐடி போலீசாரால் கைது செய்யப்பட்ட கண்ணுக்குட்டி என்னும் கோவிந்தராஜ் மற்றும் தாமோதரன் ஆகிய இருவரிடமிருந்தும் பறிமுதல் செய்யப்பட்ட சாராயத்தை தற்போது தடயவியல் ஆய்விற்கு உட்படுத்த நடவடிக்கையில் சிபிசிஐடி போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். அந்த அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட சாராயத்தில் எவ்வளவு மெத்தனால் கலந்துள்ளது என்பது குறித்தும் அதில் மெத்தனால் தான் கலந்துள்ளதா என்பது குறித்தும் ஆய்விற்கு உட்படுத்த சிபிசிஐடி போலீசார் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து அந்த ஆய்வின் முடிவில் அதில் மெத்தனால் கலந்துள்ளது உண்மைதானா என்பது குறித்தும் அதில் எவ்வளவு சதவீதம் மெத்தனால் கலந்துள்ளது என்பது குறித்தும் தெரிய வரும் என சிபிசிஐடி போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.